இன்றைக்கி நம்ம வந்து ரொம்ப ஒரு பயனுள்ள கிளீனிங் டிப்பு பார்க்க போகிறோம்ப்பா. வீடியோ பாருங்கள். இன்றைக்கி நம்ம பாத்ரூமை வந்து நம்ம எப்படி க்ளீன் பண்ணலாம், ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு எப்படி க்ளீன் பண்ணலாங்கிற வீடியோ இருக்குது. அதோட சேர்த்து கரப்பாம்பூச்சி பல்லி தொல்லைகள் நம்ம கிச்சனில் உள்ளதை எப்படி அகட்டலாம் அப்படிங்கிற வீடியோ இருக்குது. வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. Welcome back my channel. Hi friends. நம்ம பாத்ரூம் கழுவுறதுக்கு ஒரு பவுட்ரு செய்யணும். இது வந்து நீங்கள் கலந்து நிறையா கூட நீங்கள் வச்சுக்கிறலாம். துணிக்கு போடுற soap powder, washing powder, soap powder இருக்குல்ல, அது வந்து 3 ஸ்பூன் எடுத்துக்கிறோங்க. 3 ஸ்பூனுக்கு சட்டி பாத்திரம் தேய்க்கிறக்கூடிய சபீனாவா இல்லை வேறு ஏதாவது ஒரு பேர்கள் நீங்கள் சட்டி பாத்திரம் தேய்க்க ஒரு பவுட்ரு வச்சுருப்பீங்க கண்டிப்பாக. அந்த பவுட்ரு வந்து ஒரு 3 ஸ்பூனு சரிசம அளவு. சோப்பு பவுட்ரு எவ்வளோ எடுக்கிறோமோ அதே அளவுக்கு அந்த சபீனா பவுட்ரு இல்லை வேறு ஏதாவது ஒரு பேர், நான் வந்து இந்த பேர் தான் யூஸ் பண்ணுறேன். ஏதாவது ஒரு பேர் உங்கள் வீட்டில் இருக்கிற சட்டி பாத்திரம் தேய்க்கக்கூடிய அந்த பவுடரை வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறோங்க. அதோடு சேர்த்து இன்னும் ஒரு பொருள் உப்பு போடுறோம். உப்பு வந்து ஹலூஸ், அதாவது உப்பு வந்து கல் உப்பு வேண்டாம், தூள் உப்பு எடுத்துக்கிறோங்க. நம்ம கல் உப்பு அரைச்சி வச்சுருப்போம்ல, அந்த தூள் உப்பை நீங்கள் எடுத்து வச்சுக்கிறோங்க. இப்போ 3 பொருளையும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறோங்க. இவ்வளோ தான் நம்ம செய்யக்கூடிய பாத்ரூம் கிளீனருக்குள்ள பொருள், இவ்வளோ தான். இது உங்கள் பாத்ரூம் நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னா நீங்கள் அதிகமாகவே செஞ்சு வச்சுக்கிறலாம்ப்பா. அதிகமாக காசு கொடுத்து இதுக்கு மேலே கடையில் வாங்கவே வேண்டியதே இல்லை. இந்த 3 பொருளே போதும், நம்ம பாத்ரூம் சூப்பராக க்ளீன் ஆகும். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறோங்க. இதை இப்போ வாங்க நம்ம பாத்ரூம் கழுகலாம். வந்து 2 பாத்ரூமுக்கு தாராளமாக எங்கள் பாத்ரூமுக்கு போதும். இப்போ நல்லா லேசாக தண்ணியை தெளித்து தான் நான் விட்டுருக்கிறேன். இதில் வந்து நம்ம வச்சுருக்கிற அந்த செஞ்சு வச்சுருக்கிற அந்த பவுடரை வந்து தூவி விடுங்க. தூவி விட்டுட்டு உங்களுக்கு காஞ்சி போனதாக இருந்துச்சுன்னா உங்களுடைய தரை நீங்கள் லைட்டாக தண்ணியை தெளித்து விட்டுக்குறங்க. சரியா? எல்லா இடத்துலையுமே தூவி விட்ருங்க. எங்கே கொஞ்சம் விடாப்பிடியான கரை இருக்கோ அந்த இடத்துல கொஞ்சம் கூடுதலாக தூவி விடுங்க. அப்போ தான் நம்ம ப்ரெஸ் போடையில் நல்லாவே அழுத்தம் கொடுத்து தேய்க்கலாம். அதுவே நீங்கள் உட்காந்துக்கிட்டு மட்டை ப்ரெஸ்ஸில் தேய்ச்சிங்கன்னா இன்னும் சூப்பராக போகும். நான் வந்து எப்போவுமே இந்த ப்ரெஸ்ஸு தான் நம்ம தேய்க்கிறது. இதை வச்சு தான் நான் தேய்க்கிறேன். சரியா? லேசாக தண்ணியை தெளித்து விட்டுட்டு நீங்கள் வந்து தேய்ச்சி அப்படின்னா உங்களுக்கு நிறையா நுர வரும். தேய்ச்சி விடுங்க. நம்ம பாத்ரூம் வந்து ஏற்கனவே ஈரமாக தான் இருக்குது. ஒரு பக்கம் மட்டும்தான் காஞ்சி போயிருந்ததுனால நான் அந்த இடத்துல மட்டும் தண்ணியை தெளித்து விட்டு ஃபுல்லாக எல்லா இடமும் தேய்ச்சாச்சு. இன்னும் ஒரு தடவை நம்ம தேய்க்கணும். கொஞ்ச நேரம் அது ஊறட்டும். அதுக்கடையில் நம்ம வந்து சிங்கு, இந்த வாளி, அதுக்கப்புறம் இந்த போனி, கக்குசு எல்லாமே நம்ம தேய்ச்சிடணும். ஓகே, எல்லா இடத்துலையும் நம்ம வந்து இப்போ வந்து அந்த பவுடரை வந்து தூவி விட்டுட்டோம். அதை வச்சு எல்லா இடத்தையுமே அந்தந்த ப்ரஷ்ஷுகளை வச்சு தேய்ச்சி விட்ருங்க. தேய்ச்சி விட்றதுக்கெல்லாம் நம்மளுக்கு கீழே உள்ளது இன்னொரு தடவை நல்லா ஊறி போயிருக்கும். இன்னொரு தடவை தேய்ச்சி விட்டுட்டு நீங்கள் தண்ணி ஊற்றி விட்டுறலாம். வாளியெல்லாம் நல்லா உப்பு பூத்து போயிருந்துச்சு, எல்லாத்தையுமே நான் வந்து தேய்ச்சிட்டேன்.
இப்போ இந்த பக்கமும் நான் ஒரு தடவை ப்ரஷ் பண்ணிவிட்டு இன்னொரு தடவை ப்ரஷ் பண்ணணும். இந்த சோப்பு இந்த பவுட்ரு இவ்வளோ மிச்சம் இருக்குது. இதை வந்து நம்ம வந்து இன்னொரு டாய்லெட்டுக்கு யூஸ் பண்ணலாம். அந்த கல்லெல்லாம் நீங்கள் டைல்ஸ்லாம் தேய்க்கணும் அப்படின்னா இதையும் வச்சு நீங்கள் தேய்க்கலாம். கல், பைப்பு, ஸ்டீல் ஜாமான் எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து இந்த பவுட்ரு வந்து நல்லா யூஸாக இருக்கும்ப்பா. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கல்லை நான் வந்து ஒரு காவாசி மட்டும் இந்த இருக்கிற அந்த ப்ரஷ்ஷில் உள்ள சோப்பை வச்சே நான் தேய்ச்சி விட்ருவேன். அவ்வளோதான், ஃபுல்லாக எல்லாம் தேய்ச்சாச்சு. இன்னும் மதிலில் ஒட்டுற கல்லை மட்டும் லைட்டாக வச்சு இந்த மாதிரி ஒரு பாதி இல்லை ஒரு காவாசி அளவுக்கு உள்ளதுக்கு மட்டும் தேய்ச்சிட்டேன்டா முடிஞ்சிருச்சு. அதோட அவ்வளோதான். தரையை ஒரு தடவை தேய்ச்சி விட்டுட்டு நீங்கள் வந்து தண்ணி வச்சு வாஷ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம பாத்ரூம் கழுகுற வேலை முடிஞ்சிருச்சு. இவ்வளோ தான். ஆனால் எல்லா இடத்தையும் நம்ம தேய்ச்சிடணும். சரியாக? கதவு கதவு எல்லா இடத்தையுமே தேய்ச்சிருங்க. ஆனால் இன்றைக்கி வந்து கதவு தேய்க்கலை. ஏன்னா போன வாரம் கதவு தேய்ச்சதுனால இந்த வாரம் வந்து சுத்தமாக தான் இருக்கனால தேய்க்கலை. எப்படி அழுக்கு போகுதுன்னு பாருங்களேன். அந்த வெள்ளையாக இருக்குது வருது தெரியுதா? நல்லா சுத்தமாக போயிடும். எவ்வளோ கல் மங்கி போய் கிடந்துச்சு நம்மளோட தரக்கல். இப்போ வந்து டைல்ஸு எவ்வளோ சுத்தமாக சூப்பராக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். சரியா? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தான். சட்டி பாத்திரம் தேய்க்கிற சபீனா பவுட்ரு வேணும், வாஷிங் பவுட்ரு வேணும், அதுக்கப்புறம் உப்பு வேணும். மூணுமே நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தான். இதுக்குன்னு கடையில் போய் அதிகமாக காசு கொடுத்து நம்ம வாங்க வேண்டியதில்லை. அவ்வளோதான். இப்போ அதை தண்ணி ஊற்றி கழுவிட்டு வாளியை வந்து தண்ணியெல்லாம் முடிச்சுட்டு அதையும் வந்து லேசாக உள்ளுக்குள்ளே வெளிப்புறம் தேய்ச்சிட்டு தண்ணி இருக்கையிலேயே உள்புறம் நல்லா தேய்ச்சிட்டு கழுவி விட்டுற வேண்டியதாக முடிஞ்சிருச்சு. இப்போ நம்மளுடைய பாத்ரூம் க்ளீன் ஆயிடுச்சு. ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் நம்மளுக்கு இந்த வேலை செய்கிறது கரெக்டாக ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் ஆகும். நீங்கள் 10 நிமிஷம் கூட எடுத்துக்கிறலாம், பிரச்சனை இல்லை. இந்த அளவுக்கு ஈஸியாகவே நம்ம பாத்ரூமும் டாய்லெட்டெல்லாம் நம்ம கழுவிடலாம். என்ன வார வாரம் கழுவணும். அந்த பைப்புலாம் பார்த்திங்களா நல்லா பளிச்சுன்னு போயிருக்கு. பைப்புக்கெல்லாம் ஸ்டீல் பைப்புக்கெல்லாம் நல்லா பளிச்சுன்னு பளபளன்னு போகுதுப்பா. நீங்களும் இந்த வாரம் வந்து பாத்ரூம் கழுவுனீங்கன்னா இந்த 3 பொருளையும் போட்டு நீங்கள் முதல்ல பாத்ரூம் கழுவி பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மட்டுமே நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். ஓகேயா? நம்ம எப்படி பார்த்தாலும் வாரத்துக்கு ஒரு தடவை 2 தடவை பாத்ரூம் கழுவுவோம். நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து நம்ம கழுவுவோம். பக்கெட்டு அதோட போனி எல்லாம் அந்த ஜக்கு, அந்த அள்ளி ஊற்றி குளிக்கிற ஜக்கு எதாக இருந்தாலும் நீங்கள் இதே பொருளை வச்சு நீங்கள் தேய்ச்சி கழுவிடலாம். உப்பு பூத்ததெல்லாம் உங்களுக்கு நல்லா க்ளீனாக நல்லாவே போகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நம்ம இந்த ஸ்பாஞ்சு, நான் எப்போவும் சொல்கிறது அந்த ப்ரஷ்ஷு எல்லாத்தையுமே கையோடையே நம்ம வந்து நல்லா கழுவிட்டு அந்தந்த இடத்துல எடுத்து வச்சிடணும். அப்போ தான் நம்மளுக்கு ஒரு பொருள் வந்து ரொம்ப நாளைக்கு வரும். இதில் மட்டும் கவனமாக இருங்க. அவ்வளோதான்ப்பா, நம்மளுடைய பாத்ரூம் க்ளீனராக முடிஞ்சிருச்சு. நம்ம குறைவான பொருளை வச்சு அருமையான ஒரு க்ளீனிங் டிப்பு உங்களுக்கு நான் காட்டியிருக்கிறேன். வீடியோ பாருங்கள், செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிகளுக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிகளுக்கு நிறையவே ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க அடுத்த டிப்புகளுக்கு போய் பார்க்கலாமா?
நம்ம வீட்டை அணியாமணிக்கிட்டு இருக்கக்கூடிய கரப்பாம்பூச்சி பல்லி தொல்லைகளுக்கு ஒரு டிப்பு பார்க்க போகிறோம்ப்பா.
இப்போ ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகும். 4 பல்லு பூண்டு, அப்புறம் 4லேருந்து 5 அதாவது ஊசி மிளகா, உரப்பு மிளகாயாக இருக்கணும். காரம் காட்டம் வந்து நல்லா அதிகமாகவே இருக்கணும். இதை போட்டு நல்லா இடித்து தண்ணிக்குள்ளே ஊற வைக்கணும். ஓகேயா? இடிச்சிட்டு பார்க்கலாமா? கொஞ்சம் கசாரா குறை குறைப்பாக அரைச்சாலே போதும். உங்களுக்கு இடிக்க ரொம்ப சிரமமாக இருந்துச்சு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. மிக்சியில் வந்து 2 சுற்று சுற்றினாலே உங்களுக்கு நல்லா சாஃப்டாக உங்களுக்கு இடிஞ்சிரும். இந்த அளவு கூட வராது. நல்லாவே நைஸாகவே நீங்கள் வந்து மிக்சியில் சுற்றிக்கிறலாம். அது ஈஸியாக இருக்கும். அதை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறலாம். ஓகே. அப்புறம் ஒரு 300 மில்லி தண்ணி வச்சுக்கிறோங்க. இதை அப்படியே போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 3 மணி நேரத்துலேருந்து 4 மணி நேரம் அது நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் இந்த லிக்யூட்டை எடுத்து நம்ம வந்து கரப்பாம்பூச்சி பல்லி தொல்லைகளுக்கு செய்யலாம். இது வந்து இது நல்லா இறங்கிரும். இந்த சாறு நல்லா இறங்கின பிறகு இந்த சில்லியும் வந்து காட்டை வந்து பல்லி கரப்பாம்பூச்சிக்கு பிடிக்காது. அதே நேரத்தில் இந்த பூண்டு வந்து அதோட வாசம் வந்து அதுகளுக்கு பிடிக்காது, ஓமை உண்டு பண்ணும். அதனால் இதை நீங்கள் ஸ்ப்ரே பண்ண பண்ண உங்கள் வீட்டிலேருந்து கரப்பாம்பூச்சி பல்லி கண்டிப்பாக ஒளிஞ்சு போயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்து மூடி வச்சிடலாம். ஒரு 4 மணி நேரம் சென்று நம்ம வந்து திறந்து பார்க்கலாம்.
இப்போ நம்மளுக்கு நல்லா ஊறிடுச்சு. இப்போ எடுத்து இதை வந்து நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கலாம். ஸ்ப்ரே பாட்டில் இல்லை அப்படின்னா ஒரு ஜூஸ் பாட்டிலில் ஓட்டை போட்டு குட்டி குட்டி குட்டியாக ஒரு 3 ஓட்டை போட்டு வச்சுக்கிறோங்க. இல்லை ஒரு ஓட்டை போட்டு வச்சுக்கிறோங்கப்பா. என்ன முடியாக இருந்தாலும் ஓகே தான். சரியா? நல்லா ஃபில்டர் பண்ணிக்கிறேங்க. நைஸ் வடிகட்டியில் வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணிக்கிறோம். இல்லைன்னா அந்த துவாரம் வந்து நம்மளுக்கு அடைச்சிக்கிறோம். ஸ்ப்ரேயில் ஊற்றணும் அப்படின்னா நம்மளுக்கு வேலை செய்யாது. இப்போ ஸ்ப்ரே பாட்டில் ரெடி. அதில் நல்லா ஊற்றிக்கிறேங்க. தண்ணியெல்லாம் எக்ஸ்ட்ராலாம் வேண்டாம். இதை நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ண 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 உங்கள் வீட்டில் இருக்கிற கரப்பாம்பூச்சி பல்லி கண்டிப்பாக உங்களுக்கு ஒளிஞ்சு போயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது தெரியும்ல, எந்தெந்த இடத்துல வந்து கரப்பாம்பூச்சி பல்லிகள் அதிகமாக நடமாடுதோ அந்த இடம் ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விட்ருங்க. ராத்திரியில் செய்யுங்க. அப்போ தான் ராத்திரியில் தான் எல்லோரும் வெளியாகுவாங்க. பாய்ச்சை, பல்லி, கரப்பாம்பூச்சி எல்லோரும் வெளியாகுவாங்க. சரியா? முக்கியமாக கரப்பாம்பூச்சி பல்லி வந்து உற்பத்தி ஆக காரணம் நம்ம வந்து ஏதாவது சிங்கில் எதையாவது போட்டுருவோம். அதை சாப்பிட்றதுக்காண்டி பல்லி கரப்பாம்பூச்சி வரும். மேசையில் சாப்பிட்டுட்டு துடைக்காமல் வச்சுருவோம், அதை சாப்பிட்றதுக்கு வரும். வெளியில இருந்து வரும். நம்ம தோட்டங்களை வச்சுருந்தோம்னா வெளியிலேருந்து நிறையா பல்லி கரப்பாம்பூச்சி எல்லாமே வரும். முக்கியமாக நம்ம சிங்கு, மேசை, அடுப்பு வைக்கிற இடம் எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரே பண்ணி விட்ருங்க. டாய்லெட்டில் தண்ணி ஓடுற இடம், அந்த தூம்புன்னு சொல்லுவோம்ல, அந்த தண்ணி ஓடுமே, அந்த மூடி போட்டு வச்சுருப்போமே, அந்த இடத்துல கூட ஸ்ப்ரே பண்ணி விடுங்களேன். உங்களுக்கு இந்த வாடைக்கு இந்த காட்டத்துக்கும் உங்களுக்கு வரவே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகேப்பா, இந்த 2 டிப்பையும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நான் வந்து அடிக்கடி உங்களுக்கு வீடியோ போட என்னால் முடியலை, என்ன டைம் பற்றாக்குறையாக இருக்குது, வேலை அதிகமாக இருக்கிறனால என்ன டைம் இருக்கல கண்டிப்பாக நான் போஸ்ட் போடுறேன். Thank you for வாட்சிங். Bye, see you.